திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கற்பகாம்பாள் உடனாகிய கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் வேண்டுமா? பவமதனை அறமாக்கும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் வேண்டுமா? உவமையில்லா கலைஞானம் வேண்டுமா? உணர்வறிய மெய் ஞானம் வேண்டுமா? தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில். சிவஞானம் வேண்டுமா? கண்டிப்பாக நாம் படிக்க வேண்டியது பெரிய புராணங்க. பெரிய புராணம் படிக்காமல் சிவஞானத்தை பெறவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட பெரிய புராணத்தை நமக்கு படிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை நாம் நழுவவே விடக்கூடாது. குருநாதர் ஞானாசிரியர் பெருமான் சொன்னால் அது நமக்கு இறைவன் சொன்னதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு அந்த ஞானத்தை பெறுவதற்கான முயற்சியை நாம் உடனே தொடங்க வேண்டும். ஏனென்றால் பெரிய புராணம் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய நூலுங்க. 63 நாயன்மார்களின் வரலாறுகள். எப்பப்பா, கண்ணப்ப நாயனார், காரைக்கால் அம்மையார், சொல்லவா முடியும் அவர்களுடைய அன்பெல்லாம். அவர்கள் செலுத்திய அன்பினை நமக்கு சொல்லக்கூடிய நூலுங்க, சிவஞான நூலுங்க. அந்த நூலை படித்தால்தான் நாம் சிவஞானம் பெற முடியும். அதனால் தெய்வ சேக்கிழார் பெருமானை ஏற்றி போற்றி பெரிய புராணத்தை படிக்க துவங்குவோம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.